தொழுநோய்களுக்காக பணிபுரிந்த ஃபாதர் கிரஹாம் ஸ்டைன்ஸ் இருபத் அதை கொன்றவர்கள், அவருடைய மகனை கொன்றவர்கள் இருபத்தைந்து வருடத்திற்கு பிறகு நன்னடத்தின் பேரில் ரிலீஸ் பண்ணப்படுறான். அவனுக்கு மாலை அணிவிச்சு வரவேற்கிறானுங்க பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமை! உலகத்தில் இது மாதிரி ஏதாவது நடக்குமா? Release after twenty five years is acceptable, but garlanding the murderer of young children and chanting Jai Shri Ram is revolting. இதுக்கும் ஜெய் ஸ்ரீராமா இதுக்கும் ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராமாடா? என்னடா உங்களுடைய பக்தி? ஆ? ஒரு ஃபாதரை கொண்டு இருக்கிறான், எரிச்சு கொண்டு இருக்கிறான், அவன் பிள்ளைங்களை கொண்டு இருக்கிறான். அவனுக்கு போய் மாலை போட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறீங்களே, அந்த ராமன் இதை ஒத்துக்குவாப்லையா? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே கிடையாதா? எல்லாமே செத்து போச்சா அவங்களுக்கெல்லாம்? எப்படிப்பட்ட ஆட்களிடம் நம்முடைய ஆட்சி அதிகாரம் இருக்குது பாருங்கள்.